பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. ஏன்னா குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போடணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது குரு அதிசாரத்தில் தனுசு. யாருங்க அவரு? Managing director, chairperson, managing director, ட்ரஸ்டுக்கு சொந்தக்காரர், அறக்கட்டளைக்கு வித்தகர், அறநிலைக்கு உரியவர், அறநிலைத்துறைக்கு உரியவர், ஆன்மீகத்தின் குரு. ஆன்மீகத்தின் குரு மட்டும் இல்லை, என்ன செஞ்சாலும் சரி வேற ஆளுக்கு கொடுத்துட்டு தான் அவர் சாப்பிடணும், வேற ஆளுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். இல்லைன்னா அவருக்கு தூக்கம் வராது, வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஈகையும் அப்படிப்பட்ட பெருந்தகையும் அப்படிப்பட்ட அன்பும் பாசமும் நேசமும் கொஞ்சம் பிரஸ்டீஜும் உள்ளதை சொல்லணும். ஐயா நான் ஏற்கனவே சொல்லிட்டல, அந்த வாக்கை நான் காப்பாற்றணும்ல, அப்போ கொஞ்சம் பிரஸ்டீஜும். என்ன மணி எத்தனை டீ வாங்கி கொடுத்துருக்க மணி? 7 டீ வாங்கி கொடுத்துருக்கேன். 7ஓட நிப்பாட்டது என்ன 2 வாங்கி கொடு. யார் சொல்றது? தனுசு. அதுதான் பிரஸ்டீஜ். இல்லைன்னா அது பேர் மணி இல்லை, தகரமாகி போயிடும். அதனால தனுசுல பிறந்தவங்க எப்போதுமே தகை சான்ற சான்றோர்கள், தகை சான்ற பெரியோர்கள். அப்படிப்பட்ட அன்பை விளக்காக்கி, ஆர்வத்தை நெய்யாக்கி, இதயத்தை திரியாக்கி, சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடிய ஒரு முதல் வரியில் இருக்கக்கூடியவங்க சான்றோர்கள் என்ற குருமார்கள். குருமார்கள் எங்கிருந்து வருவாங்க? நூல்ல இருந்து வருவாங்க. எங்கிருந்து வருவாங்க? விதையிலிருந்து வருவாங்க, வித்துல இருந்து வருவாங்க. அதுதான் தனுசு மீனம். அப்ப குருசாரம் அவருடைய வீடுங்க.
அவருடைய வீடு, அவர் வீட்டுக்கு வர்றாரு, அவரே வர்றாரு, அவர் நட்சத்திரத்துல வர்றாரு, உச்சம் பெற்று வேற அதிசாரத்துல கடகத்துக்கு வரும்போது தனுசு சும்மா விடுவாரா? தாம்பளே தான் கெடுக்குமா? கெடுப்போமா? கெடுக்க மாட்டோம்ல. அப்ப எப்படி இருக்கு பாருங்க, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு பாருங்க. உங்களுடைய ராசில இருந்து ரெண்டாம் இடத்தை தான் பாக்குறாரு. அப்போ உங்களுக்கு எப்படி செல்வாக்கு இருக்கும்? லக்னத்துல இருந்து ரெண்டாம் இடம், லக்னத்துல இருந்து ரெண்டாம் இடம் டாப் லெவல். அப்ப லக்னத்துல இருந்து ரெண்டாம் இடத்துல ஒருத்தனுக்கு சுக்கிரன், பரணி சாரம், பூரம் சாரம், பூராடம் சாரம், அப்படி இருந்தா எப்படி இருக்கும்? ஆயில்யம் சாரம், சனி சாரம். அப்ப நட்சத்திர அதிபதிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்ப எப்படி இருக்கும்? தனுசுக்கு ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை, ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏற்கனவே சொத்து, ஏற்கனவே வாக்கு, ரெண்டாம் இடம் ஏற்கனவே திருவாக்கு. அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பெரும் செல்வத்துக்குரிய இடம். அப்படிப்பட்ட இடத்தை யார் பார்க்கிறா? ஏழாவது வீடு பார்க்குறது. அப்ப அங்க குறையுமா? அப்போ உங்க ராசிக்கு என்ன ஆகும்? எல்லா தேடுதலும் கிடைக்கும். எந்த வகை உங்க ராசிக்கேற்ற தொழிலை முதல்ல தேர்ந்தெடுத்துக்கங்க. எக்ஸப்ட் வட்டி கொடுக்கறது மட்டும் விட்டுருங்க. எக்ஸப்ட் வட்டி கொடுக்கறத விட்டுருங்க. ஃபைனான்ஸை விட்டுருங்க. ஃபைனான்ஸ் இல்லாமல் உலகம் இல்லை, அது வேறு, இது வேறு. அறக்கட்டளை, தர்ம சிந்தனை, யோகா, பள்ளிகள், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சொல்கிறோம், யூனிவர்சிட்டி சொல்கிறோம், பெரியவாளுடைய தொடர்புகள், மடங்களுடைய மடாதிபதிகளுடைய தொடர்புகள், ஞானிகள், யோகிகள், தவசீலர்கள், பெரியோர்கள், குருமார்கள். எத்தனை தவம் இருந்தாலும் நமக்கு கிடைக்குமா? எத்தனை தவநிலை இருந்தாலும் நமக்கு தந்தையாகிய ரமண பகவான், குருவாகிய ராமானுஜர் கிடப்பாரா? புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. அப்படிப்பட்ட குருமார்களுக்குரிய குரு சாரம் அதிசாரத்துல ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை சிறப்பு, நாலாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. 4 தாய், 4 சுகம், 4 வண்டி வாகனம். அரைச்சரைச்சு பார்த்தா முடியலடா, வெட்டு மாற்றி போறோம் அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப இப்ப கொடுப்பாரு, அப்ப கொடுப்பாரு. ஏன்னா உங்க வீடு தானே, நாலாம் இடமும் உங்க வீடு. இன்னொரு முக்கியமான விஷயம், நாலாம் இடங்கிறது மீனத்துல வரக்கூடியது உங்களுடைய வீடு. அப்போ உங்க வீட்டை கெடுக்க மாட்டார், உங்க வீட்டுக்கு ஒரு நைஸா கண்ணு வச்சுக்கிட்டு இருப்பார். அப்ப நாலாம் இடத்தை ஒன்பதாம் முறை பார்க்கும்போது தகப்பானவர்கள் இருக்கக்கூடிய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டிகள், நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய பாக்கியங்கள், பட்டங்கள், பதவிகள். ரொம்ப நாளா ப்ரொமோஷன் இல்லையா, வாத்தியார் வேலை தான் பார்க்குறேன், என்ன பண்றது, பென்ஷனையும் குறைச்சிட்டாங்க, டீ சாப்பிட்றது கூட பென்ஷன் வரல, 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுக்கறது கூட பென்ஷன் இல்லை, அப்படியும் குறைச்சிட்டாங்க. அப்போ பென்ஷன் கூடுது, வணக்கத்துக்குரிய மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் கூட்டி கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி நேரங்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க, கடகத்தில் அதிசாரத்தில் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய மிதுனத்திலிருந்து கடகராசி வரக்கூடிய குரு பெயர்ச்சி வந்தாலும் நிச்சயமாக பென்ஷன்தாரர்களுக்கு அந்த குருனுடைய தாக்கங்களை, குருனுடைய ஆக்கங்களை, குருனுடைய கேரக்டர்ல அந்த காரணி கர்த்தா மூலம் எந்த டிபார்ட்மெண்ட்லயாவது ஒரு உயர்வு கொடுக்கும். எது மூலம்? பொருளாதாரத்தின் மூலம். எது மூலம்? ஃபைனான்ஸ் மூலம். இதை மனசுல வச்சுக்க. அப்ப தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வை. 12ஆம் இடம் அயன சயன போகம் உறவு துறவு சொர்க்கம் நரகம் எல்லாம் இனிப்பு கசப்பு துவர்ப்பு எல்லாம் 12 தான். 12 இல்லை வாழ்க்கையில எதுவுமே இல்லை. 12ல கேது இருந்தா மட்டும் மறுபிறவி கிடையாதுங்க. 12ல கேது மட்டும் இருந்தா, 12ல குரு இருந்தாலும் மறுபிறவி கிடையாது. 12ல குரு இருந்தால் மறுபிறவி கிடையாது. அதனாலதான் குருவும் கேதும் சேர்ந்தால் குரு கோடீஸ்வர யோகம்னு சொல்றோம். கோடீஸ்வர யோகம் குருவும் கேது சொல்றோம். அதனால மறுபிறவிக்கு மட்டுமல்ல, மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் உங்க தசாபுத்தி, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய துணைவி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குடும்பங்கள் அத்தனையும் குதூகூலமாக இருப்பதற்கு இந்த உங்க குரு உங்களை தேடி வர்றார். அவ்வளவுதான். உங்க குரு உச்சம் பெற்ற குரு, கடகத்து நட்பு பெற்ற குரு, உங்க நட்சத்திரத்துக்குரிய குரு. பாருங்களேன், எத்தனை, இதை விட நீ என்ன வேணும் சொல்றதுக்கு அதுல வார்த்தைகள் இல்லை. எனவே தயவுசெய்து உங்க தசாபுத்திகளை மட்டும் பார்த்துக்க. இந்த குரு வரும்போது புதனும் வியாழனும் தசாபுத்தி இருக்காம பார்த்துக்க தயவுசெய்து. சந்திரனோட சனி, சந்திரனோட கேது சேர்ந்தாலும் பரவாயில்ல, இந்த குருவும் புதனும் தயவு செய்து வராம பார்த்துக்க. அதை மட்டும் பார்த்தா வெற்றி உங்களுக்கு தான்.